Hi friends, welcome to Dream Home Tamil. இன்றைக்கி நம்ம சொல்ல மூன்று சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஸ்பேஷியஸாக கட்டப்பட்ட ஒரு beautiful two B H K semi furnished வீடை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டூ பிஹெச்கே வீடு. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா மூன்று சென்ட் லேண்ட் ஏரியாவில் கீழே ரெண்டு பெட்ரூம் வச்சு ஸ்பேஷியஸாக சூப்பராக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை, நீங்களே பாருங்கள் எங்கே இருக்குதுன்ட்டு. இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஊட்டி மலை. ஊட்டி மலைக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குது. ஸோ ஊட்டி மலைனாலே மேட்டுப்பாளையம் ரோடு தான். கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் போகிற ரோட்டில் karamadai Teachers colony மடனா ஸ்கூலுக்கு அப்படியே பேக் சைடில் இந்த வீடு வந்து லொக்கேட்டாக இருக்குது. அதுவும் ஒரு ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டி சைட்டுக்குள்ளே. இந்த சைட் பார்த்தீங்க அப்படின்னா டெம்பிள் டவுன் அப்படிங்கிற ஒரு ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டி சைட்டு. இந்த சைட்டுக்குள்ளே நமக்கு இருபத்தி மூணு அடி முப்பது அடி தார் ரோட் போட்டிருக்காங்க. ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஒவ்வொரு வீட்டுக்குமே தனித்தனியாக நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குது. ட்ரீ பிளான்டேஷன் பண்ணியிருக்காங்க. And solar street light, security service, C C T V camera, இந்த மாதிரி இந்த சைட்டை பற்றி நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அந்த அளவுக்கு உள்ளே வந்து ஃபெசிலிட்டிஸ் நிறைய பண்ணியிருக்காங்க. அந்த சைட்டுக்குள்ளே தான் இந்த வீடு வந்து சேல்ஸுக்கு இப்போ ரெடியாக வந்திருக்குது. அதை தான் இன்றைக்கி நம்ம சொல்ல ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ மூன்று சென்ட் லேண்ட் ஏரியாவில் இந்த வீட்டுக்கான டோட்டல் பில்டப் ஏரியா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் கொடுத்து இந்த வீட்டை மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு சூப்பராக கட்டியிருக்காங்க. ஸோ நீங்களே சுற்றி பாருங்கள் எத்தனை வீடுங்க இருக்குது அப்படின்ட்டு. இதில் இருக்கிற ரெண்டு வீடுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே கான்செப்ட் தான் கட்டியிருக்காங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா சேம் கான்செப்ட்டில் சேம் ஃபேஸிங்கில் வந்து கட்டியிருக்காங்க. வீட்டோட மெயின் கேட்டுக்கு முன்னாடி கார் ஏற்றுறதுக்காக பெரிய லென்த்தியான டேப்பர் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டுக்குள்ளே பெரிய கார் பார்க்கிங்கோட பெரிய ஹால் கொடுத்து ஒரு kids and master bedroom plan பண்ணி ரெண்டு பெட்ரூமுமே அட்டாச் பாத்ரூம் கொடுத்து இல்லத்தரசிங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு மாடலர் கிச்சன் பிளான் பண்ணி இந்த வீட்டை செமி ஃபர்னிஷ்ட் டூ பிஹெச்கே வீடாக கட்டி இந்த வீட்டுக்கு போர்வெல், நல்ல தண்ணிக்கான வாட்டர் கனெக்ஷன், வீடு சுற்றிலுமே set back area, common bathroom, pooja room, இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸோட இந்த வீடை சேல்ஸுக்கு இப்போ ரெடியாக வச்சிருக்காங்க. அதுவும் மேட்டுப்பாளையம் ரோட்லேருந்து ஜஸ்ட் ரெண்டே கிலோமீட்டரில். இந்த வீட்டுக்கான ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. எலிவேஷனுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து எல்லா இடத்துலையுமே வால் பட்டி, ஸ்பெஷல் பட்டி, டைல்ஸ் ஒர்க், இந்த மாதிரி கிரில் ஒர்க் இதெல்லாமே வந்து பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ எலிவேஷன் ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா டபுள் எல் ஷேப்பில் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஃப்ரண்டேஜில் நமக்கு கார்டன் ஏரியாக்கான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நமக்கு ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அதுக்கப்புறம் தான் வந்து வீடு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரீமியமான டைல்ஸ் ஒர்க்கில் வந்து எலிவேஷன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கலரும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கான்ட்ராஸ்டான கலரில் வந்து எலிவேஷன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் ஈவினிங் டைம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் இருட்ட ஆரம்பிச்சு, இல்லைனா கொஞ்சம் டே டைம்ல நாங்கள் வந்திருந்தோம் அப்படின்னா இந்த வீடை இன்னும் வந்து பிரைட்டாக எடுத்து காமிச்சிருக்கலாம். வீட்டுக்கு ஸ்ட்ராங் மெட்டலில் செஞ்ச ஐரன் கேட் நல்லா ஹெவியாக டூ டோர் டைப்பில் போட்டிருக்காங்க. கேட்டுக்கு கேட் லேம்பும் வச்சு கொடுத்துருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணதும் ஒரு பெரிய கார் பார்க்கிங் சைஸ் பன்னெண்டுக்கு பதினெட்டு அப்படிங்கிற சைஸில் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றரைக்கு ஒன்றரை சைஸில் நல்லா heavy duty parking tiles double colour காம்பினேஷனில் லே பண்ணியிருக்காங்க. ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இபிக்கான ப்ரொவிஷன் வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. பார்க்கிங்கோட சீலிங்கில் நிறைய ஸ்பாட்லைட்டான கனெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்கிங்கோட வெஸ்ட் ஃபேசிங் வாலில் பார்த்தீங்க அப்படின்னா மேட் ஃபினிஷிங்கில் டூ பை ஃபோர் சைஸில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சென்டரில் பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் வந்து பீடிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த கார் பார்க்கிங்கில் ஒரு பெரிய காரையும் ரெண்டு டூ வீலரையும் வந்து அழகாக பார்க் பண்ணலாம்.
ஸோ வீட்டோட ஃப்ரண்டேஜோட ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு அடிக்கு செட் பேக் ஏரியா கொடுத்துருக்காங்க. இதோட லாஸ்ட் எண்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த வீட்டுக்கான வாட்டர் சம்போ போர்வெல்லும் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. போரும் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ஏரியாவில் முப்பது அடியே வந்து தண்ணி வந்துடும். சம்போட கெப்பாசிட்டி எட்டாயிரம் லிட்டரு. ஸோ பேக் சைடில் நமக்கு இந்த வீட்டுக்கான ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸ்க்கு கீழே யூபிஎஸ்க்கான கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அண்ட் அதை ஒட்டியே நமக்கு அவுட் சைடு காமன் பாத்ரூம் அஞ்சுக்கு ஆறு அப்படிங்கிற சைஸில் வச்சு கொடுத்து இதுக்கு கிரீன் வித் ஒயிட் கலர் காம்பினேஷனில் டைல் செட் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம இந்த வீட்டுக்குள்ளே போகலாம். வீட்டுக்கான மெயின் டோர் ஒரிஜினல் டீக் வுட்ல அழகாக உட்கார்விங் பண்ணி அதை வடக்கு பார்த்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. படிக்கட்டுக்கு ரெண்டு லாங் ஸ்டெப்ஸ் கொடுத்து பாலிஸ்டு கிரானைட்ல ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணதும் ஒரு பிரைட்டான பெரிய ஹால், சைஸ் பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் ஃப்ளோவுமே டூ பை ஃபோர் சைஸில் லைட் கலர் காம்பினேஷனில் கிளாசி ஃபினிஷ் வெட்டி டைல்ஸ் டைல்ஸ் செட் பண்ணியிருக்காங்க. மேலே சீலிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஜிப்சம் போல ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சென்டரில் ஹேங் லைட் தொங்க வரதுக்காக பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா லைட் இன்னும் போடலை, கண்டிப்பாக போட்டு கொடுத்துருவாங்க. என்ட்ரன்ஸோட ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா மைக்கா ஃபென்சிங்கில் மல்டிமீடியா டிவி யூனிட் வந்து உடனில் செஞ்ச மல்டிமீடியா டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா டெக்கரேட்டிவ் எலிமெண்ட்ஸ் வைக்கிறதுக்காக பார்ட்டிஷன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேஸ் கபர்ட்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ஹால்லேயே வடக்கு பார்த்த மாதிரி இந்த வீட்டுக்கான பூஜா கேபினெட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பூஜா கேபினெட்டுக்கு சிஎன்சி கட் டோர் டபுள் டைப்பில் போட்டிருக்காங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக டூ லேயரில் செல்ஃப் வச்சு கொடுத்துருக்காங்க. கீழே பேஸ் டிராவர்ஸும் பேஸ் கபோர்ட்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ஹாலுக்கு அடுத்து இந்த வீட்டுக்கான கிச்சன். கிச்சனோட என்ட்ரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அகலமாக கொடுத்துருக்காங்க. பத்துக்கு எட்டு அப்படிங்கிற சைஸில் இந்த வீட்டுக்கான கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கான கவுண்டர் டேபிள் டாப் எல் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக பேக் சைடில் டபுள் டைப்பில் ஒரு பெரிய வால் செல்ஃபும் டபுள் டைப்பில் ஒரு மினி வால் செல்ஃபும் வந்து கொடுத்துருக்காங்க. சென்டரில் ஓவர் ஹெட் கேபினெட்ஸ் கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரிக் சிம்னி வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. மேலே ஃபுல் லென்த்துக்கு லாஃப்ட் கபோர்ட் பண்ணியிருக்காங்க. டேபிள் டாப்புக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேஸ் கேபினெட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டேபிள் டாப்பை வந்து தண்ணி வந்து வெளியே வராமல் இருக்காங்க. இந்த இடத்துல ஒரு கிரானைட்லேயே வந்து ஒரு ஃபினிஷிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. ஸோ இதில் நல்ல தண்ணிக்கும் சப்பு தண்ணிக்கும் தனித்தனியாக கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆரோக்கான கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ரெஃப்ரிஜிரேட்டருக்கான கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. கிச்சனை ஒட்டியே இந்த வீட்டுக்கான ஃபர்ஸ்ட் பெட்ரூம் சைஸ் பத்துக்கு பதினாறு. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக டபுள் டோர் டைப்பில் ஒரு வால்ட்ராப்பும் சிங்கிள் டோர் டைப்பில் ஒரு வால்ட்ராப்பும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வால்ட்ராப்புக்குள்ள சேஃப்டி லாக்கர் தான் வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. மேலே பத்து அடிக்கு லாஃப்ட் கபோர்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் மிரரோட கொடுத்து கீழே பேஸ் டாவர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பெட்ரூமோட வென்டிலேஷன் பர்பஸ்க்காக ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. வீட்டில் உள்ள எல்லா விண்டோஸுமே யூபிவிசியில் தான் போட்டிருக்காங்க. இந்த பெட்ரூம்க்கான அட்டாச் பாத்ரூம் சைஸ் அஞ்சுக்கு எட்டு அப்படிங்கிற சைஸில் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்குள்ள நான் லைட் வந்து ஃபிட் பண்ணல. பாத்ரூம்க்கார டைல்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் போட்டிருக்காங்க. ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் தான் போட்டிருக்காங்க.
அடுத்து என்ட்ரன்ஸில் லொக்கேட்டாக இருக்கிற செகண்ட் பெட்ரூம். ஸோ இது பார்த்தீங்கன்னா கிட்ஸ் பெட்ரூம். பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் இந்த வீட்டுக்கான செகண்ட் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் மட்டும் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக மேலே மட்டும் லாஃப்ட் கபோர்ட் பண்ணியிருக்காங்க. வென்டிலேஷனுக்கு ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. சைஸ் பத்துக்கு நாலு அப்படிங்கிற சைஸில் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ செகண்ட் பெட்ரூமுக்கான அட்டாச் பாத்ரூம் வேறு லெவலில் பண்ணிட்டாங்க. பிளாக் வித் ஒயிட் கலர் காம்பினேஷனில் ப்ரீமியமாக வந்து கிளாசி டைல்ஸ் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இங்கே நமக்கு அடிஷ்னலாக வந்து டவல் தொங்குறதுக்கு கிரில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு மினி வால் செல்ஃபும் வந்து கிரானைட்லேயே வச்சு கொடுத்துருக்காங்க. Water tap, shower, wash basin எல்லாமே வந்து ப்ரீமியமாக போட்டிருக்காங்க. ஃப்ளோரிங்க்கும் வாட்டர் ப்ரூஃப் டைல்ஸ் தான் வந்து லே பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம இந்த வீட்டுக்கான ஓப்பன் டெரஸ் போயிட்டு இந்த வீடை சுற்றி என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ கரெக்டாக மழையும் வந்து ஸ்டாப் ஆயிருச்சு. ஸோ இந்த படிக்கிற ஸ்டெப்ஸ் பார்த்திங்க அப்படின்னா கிரானைட்டில் வந்து ஃபினிஷிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஹேண்டிலுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ரிலிங்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம இப்போ இந்த வீட்டுக்கான ஓப்பன் டெரஸ் ரீச் ஆகிட்டோம். டெரஸ் பார்த்திங்க அப்படின்னா நல்லா பெருசாகவே இருக்குது. ஸோ கீழே பார்த்தம்போதே மேலே ஒரு டூ பிஹெச்கே நீங்கள் அப்படியே எடுக்கலாம். அதுக்கான பீம் கனெக்ஷன் போட்டிருக்காங்க. டெரஸோட லெஃப்ட் கார்னரில் சிங்கிள் வாட்டர் டேங்க் வச்சுருக்காங்க. So evening time, morning time ரெண்டு டைமே உங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான மவுண்டைன் வியூ வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஊட்டி ஹில்ஸ் அடிவாரத்தில் டெம்பிள் டவுன் அப்படிங்கிற ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டியில் மேட்டுப்பாளையம் ரோட்லேருந்து ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவல் டிஸ்டன்ஸில் ஒரு ப்ரீமியம் சைட்டுக்குள்ளே இந்த வீடு வந்து சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ மேலே பார்த்தீங்க அப்படின்னா துவைக்கிறதுக்கான கல்லும் பைப் கனெக்ஷன் வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கும் தனியாக ஒரு யூனிட்டே வந்து கட்டி வச்சிருக்காங்க. ஸோ இன்றைக்கி நம்ம சேனலை ரிவ்யூ பண்ண இந்த அழகான பியூட்டிஃபுல் லொக்கேஷனில் அமைஞ்ச பியூட்டிஃபுல் டூ பிஹெச்கே வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா சீக்கிரமாக டிலே பண்ணாமல் டிஸ்பிளேல கொடுத்துருக்க இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் டேரெக்டாக அவங்ககிட்ட பேசிக்கலாம். ஸோ நீங்கள் இந்த வீடை பார்த்தீங்கன்னா இன்னும் தகவலுக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். நீங்கள் நேரில் வந்து இந்த வீடை விசிட் பண்ணி பார்த்து ரேட்டை வந்து ஃபைனலைஸ் பண்ணுறதுக்கும் நீங்கள் அந்த நம்பருக்கே கால் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். கண்டிப்பாக போட்டுக்க ப்ரைஸ் வந்து Negotiable தான். இந்த வீடோட பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி ரெண்டு லட்சம் மட்டுமே, sixty two lakhs slightly negotiable. So மீண்டும் அடுத்த ஒரு சொல்ல அடுத்த ஒரு சூப்பரான வீட்டோட உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.